ஹாய் மக்களே, இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா பாம்பன் பாலத்தோட புதிய அப்டேட் தாங்க பார்க்க போகிறோம். கிட்டத்தட்ட 2 வாரமாக வந்து ஒரு பெரிய ப்ராஜெக்டாக வந்து ஒரு ஒர்க்கு போய்க்கிருந்துச்சுங்க. அது எல்லாத்தையுமே நான் கவர் பண்ணி வச்சனால தான் 2 வாரமாக உங்களுக்கு வீடியோ வரல. ஸோ அதை பற்றின ஃபுல் வீடியோ தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் யாராவது பாம்பன் பாலம் அப்டேட் ஏதாவது கேட்டாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோ ஷேர் பண்ணி விட்டுட்டு நம்மளோட சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூ பண்ணி பாருங்கள். வாங்க வீடியோ ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ நம்ம பார்க்குறது பார்த்தீங்கன்னா இந்த தூண்களுக்கு மேலே வந்து ஃபிட் பண்ணக்கூடியதுங்க. அதாவது நீங்கள் முன்னாடி நம்ம அப்டேட்லாம் பார்த்துருந்தீங்கன்னா ரொம்ப தெளிவாகவே நம்ம சொல்லியிருப்போம். ஸோ இதை வந்து ஃபிட்டிங் வந்து முன்னாடியே வந்து கரை பகுதியில் வச்சு பண்ணி பார்த்தாங்க. ஸோ அது கரெக்டாக வந்ததுக்கப்புறமா வந்து அதை எல்லாத்தையும் பிரிச்சுட்டு மறுபடியும் இதை வந்து டாப்பில் மேலே ஏற்றி அதை வந்து மறுபடியும் அங்கே மேலே ஃபிட்டிங் பண்ணுறதுக்காக தாங்க இப்போ வந்து எல்லா வேலையும் நடக்க போகுது. ஸோ அதை ஃபிட்டிங் பண்ணுற வரைக்கும் என்னென்ன பண்ணிகிட்டு இருக்காங்க அப்படிங்கிற எல்லாத்தையுமே நான் வந்து கடைசி வரைக்கும் கொடுத்துருக்கேன் வீடியோவை. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ந்து பாருங்கள். ஸோ இப்போ வந்து இந்த டாப் வந்து மேலே போனதுக்கப்புறமா அதுக்கு மேலே வந்து ஒரு கிரேனை வச்சு இன்னொரு டாப்பை மேலே ஏற்றுவாங்க. ஸோ அதை பற்றின எல்லாத்தையுமே நம்ம வந்து இந்த ஃபுல் வீடியோலேயே பார்க்கலாம், தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. இப்போது அந்த டாப் வந்து மேலே வந்து ஃபிட் பண்ண நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ இந்த லாரியில் வந்திருக்கிறது விஞ்ச் மெஷின் அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட அந்த தூக்கு பாலம் வந்து 72 மீட்டர் நீளம் கொண்டதான். ஸோ அந்த 72 மீட்டரில் வந்து அந்த லிஃப்ட்டை மேலே செங்குத்தாக தூக்குறதுக்கு பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட 17.5 மீட்டர் உயரத்துக்கு மேலே செல்லும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அந்த 17.5 மீட்டர் மேலே செல்றதுக்கான முக்கியமாக வந்து இந்த விஞ்ச் மெஷின் தான் வந்து அந்த லிஃப்ட்டை வந்து மேலே செங்குத்தாக தூக்குறதுக்கு ரொம்பவே பயன்பாடாக இருக்கும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த விஞ்ச் மெஷின் வந்து அங்கே மேலே டாப்பில் போகும். ஸோ அதை பற்றின வீடியோவும் நான் தொடர்ந்து கொடுத்துருக்கேன். ஸோ தொடர்ந்து பாருங்கள். ஸோ இப்போ அந்த தண்டவாளங்கள்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அந்த அடுத்த ஒரு லாரியில் வந்துருக்கு பாருங்கள். அந்த மாதிரி ஃபிட்டிங்காக வந்து அந்த தண்டவாளத்தை கிரேன் மூலியமாக வந்து இப்போ ரிமைனிங்கில் இருக்கிற இடத்துல ஃபுல்லாக வந்து பாலம் தண்டவாளங்களை அமைச்சிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்காக தான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து அந்த தண்டவாளம் இருக்கிறதுக்காக ஒரு லாரி வந்து நிற்க பாருங்கள், பார்த்தாலே உங்களுக்கு தெரியும். ஸோ தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். ஸோ இன்னும் வந்து அந்த செங்குத்து பாலத்தில் என்ன ஒர்க்லாம் போயிட்டு இருக்கு அப்படிங்கிற கடைசி வரைக்கும் கொடுத்துருக்கேன். தொடர்ந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
மக்களை, இப்போ நம்ம கரையில் லாரி மேலே இருந்ததை பார்த்தீங்க அப்படின்னா அந்த விஞ்சுன்னு சொல்லியிருந்தல, அதை வந்து மேலே ஏற்றிட்டாங்க பாருங்கள். ஸோ இதுக்கப்புறமா என்னென்ன ஒர்க்லாம் போய்கிட்டு இருக்குது அப்படிங்கிற நான் கண்டினியூவாக கொடுத்துருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பார்த்துட்டு வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படின்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம கரையில் நிறையா ஃபிட்டிங்ஸ் பார்த்துருந்தோம். அதுலேருந்து பார்த்தீங்கன்னா அந்த டாப்பை மேலே ஏற்றுனதை நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க. அதுக்கப்புறமா அந்த விஞ்சி வந்து மேலே வந்திருக்குது. அதுக்கப்புறமா பார்த்தீங்க அப்படின்னா இதுக்கும் மேலே வந்து ஒரு டாப் வந்து ஃபிட் பண்ணுறாங்க. ஸோ ஆல்ரெடி இங்கே முன்னாடி வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா அதை வந்து கரைப்பகுதியிலேயே வந்து ஃபிட்டிங் பண்ணிலாம் பார்த்தாங்க. ஸோ அதை வந்து அப்படியே மேலே வந்து டாப்பில் வரப்போகுது. ஸோ அதுக்காக இந்த ஒர்க் தாங்க ரொம்பவே கிரிட்டிக்கலான ஒர்க். ஏன்னா வந்து கடலில் வந்து நீரோட்டமும் அதிகமாக இருந்துச்சு, அந்த இடத்துல காற்று ரொம்ப ரஃப்பாக இருந்துச்சு. ஸோ அந்த மாதிரி ஒரு நேரத்தில் இந்த ஒர்க்லாம் வந்து ரொம்பவே டிஃபிகல்ட் அப்படின்னு தான் சொல்ல முடியும். ஸோ அதை வந்து எப்படி நடந்துச்சு, இந்த டாப்பை எவ்வளோ தூரத்துக்கு கடைசி வரைக்கும் கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னு எல்லாத்தையுமே நான் வந்து இந்த ஒரு ஃபுல் வீடியோவில் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். ஸோ நிறையா பேர் பார்க்குறீங்க, ஆனால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்குறீங்க, வீடியோ ஷேர் பண்ணாமல் பார்க்குறீங்க. ஸோ கண்டிப்பாக வந்து ஷேர் பண்ணி எல்லாருக்கும் தெரியப்படுத்துங்க. பாம்பன் பாலத்தை எப்போ ஓப்பன் பண்ணுவாங்க அப்படின்னு நிறைய பேர் அவளோட காத்துட்ருக்காங்க. ஸோ அவங்களுக்கு இந்த வீடியோவை, அதாவது நீங்கள் பார்த்து முடிச்சுட்டு நீங்கள் உங்களோட வாட்ஸ்அப்பில் ஒரு குரூப்பில் கூட சென்ட் பண்ணால் கூட ஸோ அந்த வீடியோ ஷேர் ஆகும். ஸோ கண்டிப்பாக வந்து தகவல் எல்லாமே வந்து மக்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன்.
எப்படி விளங்குறாங்க அங்கே பாருங்க. இங்கே ஒருத்தர் கீழே உட்காந்துருக்காரு பாருங்க.
மக்கள், இந்த வீடியோ நம்ம எடுக்கிறோம் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 2-3 ஹவர்ஸ் வந்து நம்ம அங்கே வெயிட் பண்ணி அங்கே வந்து ஃபுல்லாகவே ஃபுட்டேஜை வந்து கவர் பண்ணணுங்க. அப்போ தான் வந்து ஃபுட்டேஜும் உங்களுக்கு கிளியராக இருக்கும், அதே மாதிரி டீட்டெயில்ஸும் கிளியராக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா தண்டபாலம், அதாவது ஒரு பக்கம் ஃபுல்லாகவே போட்டாங்க. ஸோ இப்போ ரிமைனிங்கில் பார்த்தீங்கன்னா இந்த லிஃப்ட் இருந்த இடத்துலேருந்து மூவ் பண்ணி கொண்டு வந்திருந்தாங்க. ஸோ எவ்வளோ தூரத்துக்கு வந்து தண்டவாளத்தை வந்து ஃபிட் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. ஸோ அதாவது தண்டவாளத்தை ஃபிட் பண்ணி முடிச்சுட்டு, அதாவது நடைபாதை, அதாவது நீங்கள் இப்போ அந்த ஒரு எல்லோ கலரில் ஒரு கேட்டு மாதிரி உங்களுக்கு தெரியும். ஸோ அது வந்து பார்த்திங்கன்னா நம்ம மக்கள், அதாவது யாராவது அந்த பக்கத்தில் நடந்து போகிறாங்க, ட்ராக்கில் நடந்து போகிறதுக்கு, இந்த ஸ்டாஃப்ஸ் எல்லாமே நடந்து போகிறதுக்கு அந்த ஒரு நடைபாதையுமே வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. ஸோ இந்த ஒரு வேலை இப்படி போய்கிட்டு இருந்தாலும், ஸோ முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா நம்ம நிறையா வீடியோஸில் பார்த்துருப்போம், அந்த கரைப்பகுதியில் நிறையா ஃபிட்டிங்ஸ் இருந்துச்சு. அது என்னென்னலாம் இருக்குது அப்படிங்கிறதையும் பார்ப்போம். இப்போ நீங்கள் முன்னாடி பார்த்துருப்பீங்க ட்ராக் எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க அப்படிங்கிற டீட்டெயிலாக பார்த்துருப்பீங்க நீங்கள். ஸோ அதுக்கப்புறமா அந்த டாப்பை வந்து நம்ம வந்து ஸ்டார்டிங்கில் பார்க்கும்போது அப்போ தான் மேலே கொண்டு வந்தாங்க. இப்போ வந்து ஓரளவுக்கு மேலே கொண்டு வந்து ஃபுல்லாக வந்து ஃபிட்டிங் பண்ணுற அளவுக்கு, உட்கார வைக்கிற அளவுக்கு வந்து அதை வந்து நகர்த்தி கொண்டு வந்துட்டுருக்காங்க. ஸோ அதையுமே தொடர்ந்து பாருங்கள். ஏன்னா வந்து இந்த ஒர்க் வந்து நடந்துகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கே வந்து ஒரு 2 ஹவர்ஸ் டைம் எடுத்துக்கிருந்துச்சு இந்த கிரேன் மூலியமாக மேலே கொண்டு போகிறதுலையே. ஸோ ரொம்ப கிரிட்டிக்கலான ஒரு ஒர்க் தாங்க. ஸோ அதை வந்து நம்ம வந்து கண்டிப்பாக நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ்க்கும் நம்ம அப்டேட்டை வந்து பார்க்குறக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கோம். எல்லாருக்குமே வந்து இந்த ஒரு ஃபுட்டேஜை நம்ம வந்து எடுத்து கொடுத்துருக்கோம். ஸோ மறக்காமல் வீடியோ எப்படி இருந்துச்சு, வீடியோட கிளாரிட்டி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற எல்லாத்தையுமே வந்து மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லி உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. ஸோ இப்போ பாருங்கள், அதாவது இந்த செங்குத்து பாலம் வந்து அந்த லிஃப்ட்டு உள்ளே வரணும் அப்படின்னா அது ரெண்டுலேயுமே டாப் ரெடி பண்ணதுக்கப்புறமா தான் அதை உள்ளே கொண்டு வந்து அதை வந்து ஒர்க் பண்ணி பார்ப்பாங்க. ஸோ இந்த பக்கம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 பேர் வந்து ஊஞ்சலில் உட்காந்த மாதிரி உட்காந்துட்டு இருக்காங்க. ஸோ அதனால் எப்போ என்ன வேலை நடக்குமே சொல்ல முடியாது. ஸோ அதுவும் கடல் நடுவில் இவ்வளோ பெரிய ஒர்க்கெல்லாம் நம்ம வந்து ப்ராஜெக்டாக பார்க்குறதே வந்து ஒரு பெரிய ஒரு ஆச்சரியமாக தான் இருக்குது. ஸோ இதை வந்து எப்போ சீக்கிரம் முடிச்சு பாம்பன் பாலம் ஓப்பன் ஆக போகுதா அப்படிங்கிறது ரொம்பவே ஆவலாக தான் இருந்துகிட்ருக்கோம் எல்லாருமே. ஒன் சைடு ட்ராக் எவ்வளோ தூரம் போட்டிருக்காங்க அப்படிங்கிறத நான் வந்து சூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். ஸோ அதுக்கப்புறமா வந்து இன்னொரு பக்கம் வந்து இந்த செங்குத்து பாலத்தை மேலே வந்து ஏற்றுறதுக்கு அந்த டாப் செக்மெண்ட் எல்லாமே வந்து கரையில் தான் வந்து ஃபிட் பண்ணுறதுக்காக வச்சுருக்காங்க. ஸோ அதையுமே பாருங்கள். ஸோ ஃபுல்லாக வீடியோ பார்த்துருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிற மறக்காமல் உங்களோட சஜஷன் என்ன, உங்களோட ஒப்பீனியன் என்ன அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். ஸோ இந்த ஒரு வீடியோ வந்து கொஞ்சம் டிலேவாக தான் வந்திருக்கும். அதுக்கான காரணம் என்ன அப்படின்னா வந்து நமக்கு இந்த 60 நாட்கள் மீன்பிடி தடைக்காலம் முடிஞ்சு நம்ம ஒரு 1 வீக்காக கடலுக்கு போயிட்டோம். ஸோ அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த ஃபுட்டேஜஸ்லாம் நான் வந்து கலெக்ட் பண்ணி வச்சு இதை வந்து நல்லா டீட்டெயிலாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக தான் கொஞ்சம் வெயிட் பண்ணி கொடுத்தேன். ஸோ மறக்காமல் வீடியோ எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்டில் சொல்லிடுங்க. ஸோ வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விடுங்க.